ஒரு ஆட்டோக்காரிய கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன காஃபி போட்டு தர சொல்றாரு? அதுவும் காஃபி லேசா சிந்திருச்சு, அதுக்கு அப்படி கோவப்படுறாரு.
ஓ, இப்ப அதை மனசுல வச்சுட்டு தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்கியா?
அதுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க அப்பா பண்ற டார்ச்சரை தாங்க முடியாம தான் பேசிட்டு இருக்கேன்.
கங்கா, இப்ப என்ன பாத்திரம் விளக்கணும் அவ்வளவுதானே? நான் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு.
பண்ணிக்கங்க.
அடிப்பாவி, நீங்க கிளம்புங்க நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவான்னு பார்த்தா என்ன பண்ண சொல்லிட்டு போயிட்டா? ச்சே, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு.
என்ன பாத்திரம் துலக்க சொன்னா இவ பாட்டுக்கு மாடிக்கு போயிட்டு இருக்கா? பெரியவங்க பேச்ச கேட்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டா. என்னத்த பண்றது? டேய் பிரபு, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இல்லப்பா, அது பாத்திரம்.
அது பாத்திரம் தான் எனக்கு தெரியும். ஆபீஸுக்கு கிளம்ப வேண்டிய நேரத்துல லஞ்ச் எடுக்க தானே வந்த, கிளம்பு.
இல்லப்பா, இந்த வேலையை முடிச்சுட்டே கிளம்புறப்பா.
பார், பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். அதுக்காக நேரங்காலமே கிடையாதா? ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நீ கிளம்பு.
இல்லப்பா, இந்த பாத்திரத்தை.
கிளம்புடா. பாத்திரம் துலக்கிறது எனக்கு என்ன புதுசா? கிளம்புடா, நீ கிளம்பு.
சாரிப்பா.
என்னடா போடா, சாரி கீரின்னு சொல்லிக்கிட்டு.
உங்க அப்பா ஆட்டோ டிரைவரா?
இல்லையே, எதுக்காக அப்படி கேக்குற?
இல்ல நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, அதான் கேட்டேன்.
அப்பா ஆட்டோ ஓட்டல, அப்பாவுக்காக நான் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சேன்.
ஓ, அப்பானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
அப்பாவை பிடிக்காதுன்னு சொல்ற பொண்ணுங்க யாராவது ஒரு சிலரா தான் இருப்பாங்க.
கரெக்டுங்க, எனக்கும் என் அப்பானா அவ்வளோ பிடிக்கும். எங்க அப்பா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாரு. உங்களை ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
கேளு.
பொதுவா பட்டு புடவையும் தங்க நகையும் பொண்ணுங்களோட பேஷன்னு சொல்லுவாங்க. இருந்தும் உங்க ஆட்டோல தவற விட்ட அவ்வளோ நகையையும் பார்த்தோம் உங்க மனசு சலனப்படலையா?
அடுத்தவங்க பணத்துக்கும் சொத்துக்கும் எப்பவும் நம்ம ஆசைப்படக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைச்சு நேர்மையா சம்பாதிக்கணும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
சூப்பர். உங்க அப்பாவும் எங்க அப்பா மாதிரியே இருக்காரு. எங்க அப்பாவும் இப்படிதான் சொல்லுவாரு. அப்பா அடுத்தவங்க காசு ஒத்த ரூபாய் இருந்தாலும் போதும் பதறி போயிடுவாரு. தேடி கண்டுபிடிச்சு போய் கொடுத்துருவாரு.
நிஜமாவா?
ஆமா, அன்னைக்கு அப்படிதான் உங்களை மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவரு சில்லறை கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் அப்பா கிட்ட கொடுத்துட்டாரு. அதை தேடி போய் கொடுத்துட்டு வந்தாரு. நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கு முதல் ஹீரோனா அப்பா தானே.
பிட் பாக்கெட் அடிக்கிறவங்க, சீட்டிங் பண்றவங்க, அடுத்தவங்க சொத்தை ஏமாத்தி புடுங்குறவங்க உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் அவங்க பொண்ணுங்களுக்கு ஹீரோவா? என்னம்மா பதிலு காணோம்?
ரொம்ப கிரிட்டிக்கலான கேள்விதான், இருந்தாலும் பதில் சொல்றேன். அப்பாவை பத்தின உண்மை அந்த பொண்ணுக்கு தெரியற வரைக்கும் அப்பா ஹீரோ தான்.
பாவனி, கூடி சீக்கிரம் உங்க அப்பா கிட்ட வரணும்னு உனக்கே தெரிய வரும். நான் தெரியப்படுத்துறேன். அப்புறம் நீயே உங்க அப்பாவை வெறுக்க ஆரம்பிச்சிருவ.
ஐயோ, இவன் வேற வரான். போனை கேட்கறதுக்கு தான் வரான். அப்பா வேற வீட்டுல இருக்காரு, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
எதுக்காக இப்படி ஓடுறான் இவன்?
அனி, ஐபோனை கேட்டு ஃப்ரெண்டு வந்திருக்கான். அவன் கேட்டா நான் வெளியே போயிருக்கேன்னு சொல்லிடுறீங்களா?
சரி, நீங்க இரு, நான் சொல்றேன்.
ஆ
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன் கௌதம். அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
Okay okay.
அருள் இல்லையாப்பா?
அவன் வந்து வெளியே போயிட்டான்.
அருள் தானே வெளியிலையா?
ஆமா மாமா, காலையிலே வெளியே கிளம்பிட்டான். என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான்.
வெளியில போயிட்டானாப்பா.
ம்.
சரிப்பா, நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. நீ
அப்பா,
கௌதம் ஒரு நிமிஷம்,
ஆ,
ஆ
ஒரு நிமிஷம்.
இவரையும் அவரும் கூப்பிடுறாரு.
சொல்லுங்க அங்கிள்.
என்ன அருளை தேடி வீட்டு வரைக்கும் வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
அங்கிள்
என்னப்பா தயங்குற?
அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா. நான் ஒரு புது ஐஃபோன் வாங்கியிருந்தேன்.
ஆ
அருள் அதை 2 நாள் யூஸ் பண்ணிட்டு தரேன்னு சொல்லிட்டு வாங்கினான்ப்பா.
சரி.
அதுக்கப்புறம் அவன் அதை திருப்பியும் தரல. நான் ஃபோன் போட்டப்பெல்லாம் அப்போ தரேன் இப்போ தரேன்னு ஏதோ சாக்கு போக்கெல்லாம் சொல்கிறான்ப்பா.
ஆ
நடுவில் நான் வேற ஊருக்கு போயிட்டேனா, அங்கேருந்து ஃபோன் போட்டால் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான். வீட்டில் வேற ஃபோன் எங்கன்னு கேட்டே இருக்காங்க. அதான்ப்பா அது விலை 1,30,000 ரூபாப்பா.
1,30,000 ரூபாயா?
ஆமாப்பா.
சரி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
அருள், அருள் எங்க கூப்பிடு.
அருள்.
அருள், வெக்கமா இல்ல உனக்கு? பழகின ஃப்ரெண்டு கிட்ட இப்படியா பண்ணுவேன்?
நான் என்ன பண்றது? எல்லாத்துக்கும் காரணம் உங்க மூத்த மகன் தான்.
அவன் என்னடா பண்ணா?
அன்னைக்கு வீட்டுக்கு வந்த கடன்காரன் உங்க மூத்த மகன் வாங்கின கடனுக்காக என் கையில இருந்த ஐபோனை புடிங்கிட்டு போயிட்டான். கடனை செட்டில் பண்ணாதான் போனை திரும்ப கொடுப்பான். இதை என் ஃப்ரெண்டு சொல்ல முடியுமா?
நீ எதுக்காக அவங்கிட்ட இருந்து ஐபோன் வாங்கின?
எப்பா வக்கீல் மாதிரி கேள்வி கேட்காதீங்கப்பா. வாங்கினா இப்படி ஆயிப்போச்சு. நான் ஏதோ மிஸ்யூஸ் பண்ண மாதிரி பேசிட்டீங்க.
இதெல்லாம் ரொம்ப அசிங்கம். நீ பண்ணது மிஸ்யூஸ் தான்.
ஆமா, அதனாலதான் நிறைய அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு மகனா பிறந்திருக்கல. நாங்க அசிங்கப்படணும், அவமானப்படணும். எங்களை தவிக்க விட்டு பாக்குறது தானே வீட்டுல உட்காந்துருக்கீங்க.
என்ன இவன் லூசு மாதிரி பேசிட்டு போறான்?
என்ன மாமா ஃபோன் பண்றாரு? ஹலோ,
மாப்பிள்ள எங்க இருக்கீங்க?
கம்பெனில இருக்க மாமா. என்ன விஷயம் சொல்லுங்க.
நான் இப்ப உங்க கம்பெனிக்கு வெளியே தான் மாப்பிள்ள நிக்கிறேன். இந்த வரேன், உள்ள வரேன். என்ன டீ டைமா? ஆகட்டும் ஆகட்டும். அட இங்க பாருங்கய்யா, நீங்க எல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்கீங்க. என் மாப்பிள்ள டீ காபி கூட குடிக்காம மாடா உழைச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
என்ன மாமா கம்பெனி வெளியில இருந்து கால் பண்ணிருக்கீங்க?
அதான் மாப்பிள்ள, நீங்க உள்ளதா இருக்கீங்களா இல்ல சர்வீஸுக்காக வெளியில போயிட்டீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போன் பண்ணேன்.
சரி, வந்த விஷயத்த சொல்லுங்க.
அதான் மாப்பிள்ள, அப்பாவோட டெத் சர்டிபிகேட் விஷயமா பேசுறதுக்கு தான் வந்தேன். நான் ஆளை பார்த்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். பக்காவா எல்லா வேலையும் முடிச்சு சர்டிபிகேட்டை கையில கொடுத்துருவாங்க. என்ன கொஞ்சம் பணம் அதிகமா செலவாகும் போல. நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. தேவையான பணத்துக்கு நான் இன்னொரு ஐடியாவும் வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
மாப்பிள்ள, நீங்க உடனடியா என்ன பண்றீங்கன்னா ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுங்க. ஒரு 4 லட்சம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி.
ம்,
அப்ளை பண்ண 15 நாள்லயே கார்டு நமக்கு கிடைச்சிரும். நீங்க கம்பெனில ஒர்க் பண்றதுனால கார்டு ஈஸியா கிடைச்சிரும். அதுக்குன்னு ஆளை ரெடி பண்ணி வச்சிட்டேன். கார்டு வாங்கி தரவரு நமக்கு தெரிஞ்ச ஆள் தான். கிரெடிட் கார்டு கைக்கு வந்த உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன். அங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எடுத்துக்குவாங்க. பரவாயில்ல விடுங்க. கார்டை ஸ்வைப் பண்ணி கேஷை கையில கொடுத்துருவாங்க. அந்த கேஷை கொண்டு வந்து சர்டிபிகேட்டை ரெடி பண்ணிடலாம். சர்டிபிகேட் கைக்கு வந்த உடனே சொத்தை வித்துட்டு கிரெடிட் கார்டு கடனை செட்டில் பண்ணிடலாம். எப்படி ஐடியா, என்ன சொல்றீங்க? அட என்ன மாப்பிள, இதுக்கெல்லாம் போய் நீங்க நன்றி சொல்லி கை கூப்பிடுமா என்ன? நான் உங்க மாமனாரு, இதுக்கெல்லாம் நீங்க நன்றி சொல்ல தேவையில்லை.
ஐயோ மாமா, நான் உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டது உங்களுக்கு நன்றி சொல்ல இல்ல, என்ன ஆளை விடுங்கன்னு சொல்றேன்.
என்ன மாப்பிள இப்படி சொல்லிட்டீங்க? அப்ப சர்டிபிகேட்டுக்கு எப்படி மாப்பிள பணம் ரெடி பண்றது?
மாமா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். மறுபடியும் என்ன சிக்கல்ல மாட்டி விட்டுறாதீங்க, கிளம்புங்க நீங்க.
நான் எப்படி மாப்பிள உங்களை சிக்கல்ல விடுவேன்னு சொல்றீங்க?
மாமா, கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணா எந்த அட்ரஸுக்கு வரும்? வீட்டு அட்ரஸுக்கு தானே வரும்.
ஆமா
அப்பா பிள்ளையார பிடிச்சு வச்ச மாதிரி வீட்டுல தானே இருக்காரு.
ஆமா
கிரெடிட் கார்டு ஏன் எதுக்குன்னு விசாரிச்சா என்ன ஆகும்?
ஆமா ஆமா, அது பெரும் பிரச்சனை தான். அந்த மனுஷன் சும்மாவே சாமி ஆடுவாரு, இதுல சாம்பிராணிய போட்டா பேயாட்டம் ஆடிடுவாரே. ஐயோ தாங்க முடியாது.
அதனாலதான் சொல்றேன், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்னு.
பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது மாப்ள.
மாமா, பணத்துக்கு நான் வேற ஏற்பாடு பண்ணிருக்கேன், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீங்க ஏற்பாடு பண்றேன்னு சொல்றீங்க, சரிதான். எதுக்கும் நான் சொன்னதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் ம்.
என்ன மச்சான், உன் மாமனார் வந்துட்டு போறாரு.
வீட்டை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்டா, அது விஷயமா தான் வந்துட்டு போறாரு.
அப்போ சீக்கிரம் சர்வீஸ் சென்டர் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லு.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு ஆரம்பிச்சிடலாம்டா. மச்சான், அவசரமா ஒரு 4 லட்சம் ரெடி பண்ண முடியுமாடா?
டேய், 4 லட்சமா?
ஆமா மச்சான், வீட்டை வித்து ஒரு மாசத்துல ரிட்டர்ன் பண்ணிடுறேன் மச்சான்.
அவ்வளவு பணத்துக்கு நான் எங்கடா போவேன்? எங்கன்னா வட்டிக்கு வாங்கினாதான் உண்டு.
இல்ல மச்சான், வீட்டை விற்கிறதுக்கு டாக்குமெண்ட் ரெடி பண்ணணும்டா, அதுக்காக தான் கேட்கிறேன்.
முக்கியமான விஷயமா தான் கேக்குற. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, ஆனா வட்டி அதிகம்டா, அதான் யோசிக்கிறேன்.
ம் மச்சான், ஒரே மாசம் தான் மச்சான், வீட்டை வித்த உடனே பணம் கொடுத்துறேன், எந்த பிரச்சனையும் இல்ல. ரெடி பண்ணு மச்சான்.
சரி, வீட்டுக்கு போகும்போது பாத்துக்கலாம். எதுக்கும் நல்லா யோசிச்சுக்கோ. அதிக வட்டி மட்டும் இல்ல, அநியாய வட்டிடா.
மச்சான் ஒரே மாசம் தான் மச்சான்.
சரி, போகும்போது பாத்துக்கலாம், விடு.
ஆ.
அண்ணா கணக்குல எனக்கு ஒரு இளநீ கொடுங்க.
அண்ணா கணக்கு அம்பேத்கர் கணக்கெல்லாம் இளநீர் கொடுக்குறீங்களா?
அப்படி இல்லையே சார்.
அண்ணா
பார்த்தா அடப்பாவி நீயா?
வணக்கண்ணா.
தம்பி பார்சார்தே பார்த்தா, இந்த அண்ணன் கணக்குல தம்பிக்கு ஒரு இளநீர் கொடுப்பா.
சரிங்க சார்.
பார்த்து எவ்வளவு நாளாச்சுடா, எப்படா ஊருக்கு வந்த?
நான் வந்து 20 நாள் ஆச்சுண்ணா.
என்னது 20 நாள் ஆச்சா?
ம்.
அப்ப ஏன் ஒரு ஃபோன் கூட பண்ணல நீ?
இல்லைண்ணா.
போனே இல்லையா?
இருக்குண்ணா.
இருக்கா?
ஒய்ஃபுக்கு திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ஓ ம் ம்
அங்கேருந்து இங்கே வீடை ஷிஃப்ட் பண்ணணும், வாடகைக்கு வீடு பார்க்கணும், என்ன அப்புறம் பசங்களை ஸ்கூலில் சேர்க்கணும், ஏகப்பட்ட வேலைண்ணா.
ம்
அதனால தான் உடனே பார்க்க முடியலண்ணா உங்களை.
எல்லாத்துக்கும் ரெடிமேடா ஒரு பதில் வச்சிருக்கடா.
<laughs> எப்படிண்ணா அப்போ பார்த்த மாதிரி இப்பயும் இருக்கீங்க?
மனசு சுத்தமா இருக்குடா. அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து நான் பொறாமப்படுறதில்ல, வீழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறதில்ல, ஹாப்பியா இருக்கேன்.
அப்புறம்ண்ணா வீட்டில் வைஷு, அருள், பிரபு எல்லாரும் எப்படி இருக்காங்க? குட்டி பையன் எப்படி இருக்கான்?
பிரமாதமா இருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கான். என்ன அப்பப்போ கொஞ்சம் தர்ம யுத்தம்.
ஓ,
உன்னோட ஒய்ஃபுக்கு டிரான்ஸ்ஃபர்னா நீ எப்படி?
நான் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்துட்டேண்ணா.
நீ தான் வேலைக்கே போறது இல்லையே, அப்புறம் எப்படி விஆர்எஸ் வாங்கின?
இல்லைண்ணா, நடுவில் அங்கங்கே சில்லற வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சில்லற வேலைன்னா எப்படி உண்டியல் கொடுக்கறதா?
இல்லைண்ணா, கிடைச்ச வேலையை சின்சியராக செய்யறதுண்ணா.
அதான்டா கரெக்ட். எங்க போனாலும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படக்கூடாது. அப்பப்போ அடுத்தவங்க கணக்குல இளநீர் வாங்கி சாப்பிடலாம்.
அண்ணா
சும்மா சொன்னேன்டா.
அண்ணா இன்னைக்கு வரைக்கும் அப்படிதானே இருக்கேன். பொண்டாட்டி நல்ல வேலையில் இருக்கா, நமக்கு எங்கே போனாலும் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும். அதனால தான் இங்கேயே வந்துட்டேன்.
இது நீயா எடுத்த முடிவா?
இல்லைண்ணா, பொண்டாட்டி எடுத்த முடிவு சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன்.
பொண்டாட்டி எடுத்த முடிவை நாம ஒத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ஆமாண்ணா.
அப்புறம் என்ன, ஹவுஸ் ஹஸ்பண்ட் தானே?
ஹவுஸ் ஹஸ்பண்டா?
ஹவுஸ் ஒய்ஃப்னா அதுக்கு ஆப்போசிட் ஹவுஸ் ஹஸ்பண்ட் தானே.
என்னண்ணா?
என்னடா, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுது, நீ வரியா?
ஐயோ அண்ணா, கரும்பு தின்ன கூலியா? நீங்க ஊன்னு சொல்லுங்க, பின்னாடியே வாலாட்டிட்டு வந்துடுறேன்.
திரும்ப வால் இருக்கான்னு பார்த்தேன், இல்ல.
ம் அண்ணா
என்ன சம்பளம் எதிர்பார்க்கற?
அண்ணா நமக்குள்ள என்னண்ணா சம்பளம்?
அப்போ இந்த இளநீர் போருமா?
ஐயோ அண்ணா, பார்த்து போட்டு கொடுங்கண்ணா.
பயப்படாத, கொடுத்துருவேண்டா.
ம்
முதல்ல வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிண்ணா,
எவ்வளோப்பாச்சு?
100 ரூபா சார்.
வரேன்டா.
ஓகேண்ணா. 1000 தான் இருந்தாலும் அண்ணனுக்கு தங்கமான மனசு. அண்ணன் சாப்பிட்ட இளநீ வாழ்க்கையும் வெட்டி கொடுப்பா.
சரிங்க சார்.
போங்க போங்க.
நான் பேசுறேன். திவ்யா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
என்னப்பா பேசணும்? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
இல்லம்மா, ஏற்கனவே நாங்க பார்த்த பையனை நீ மீட் பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லிட்ட. நாங்க அதை பத்தி எதுவுமே கேட்கல, ஓகேன்னு விட்டாச்சு. உனக்கு விருப்பம் இல்ல, ஓகே. அப்போ நீ எந்த மாதிரியான மாப்பிள்ளைய எதிர்பார்க்கறேன்னு எங்களுக்கு தெரியணும்ல.
ம்
அப்பதானம்மா அடுத்த கட்டத்தை மூவ் பண்ண முடியும்.
ம் கரெக்டு தான்.
ஒருவேளை அப்ராட்ல இருக்கிற மாப்பிள்ளை யாராவது இல்ல இந்த மாதிரி படிச்சிருக்கணும், இந்த மாதிரி வேலையில இருக்கணும், எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசுமா. ஏன் யோசிக்கிற? அப்பா உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா தானே இருக்க. அம்மா உன்னை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறா.
நாளைக்கு ஒரு கல்யாண தரகரை வர சொல்லியிருக்கேன். அவர் 7-8 ஜாதகம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஜாதகத்துல ஏதோ ஒண்ணு பார்த்து முடிவு சொல்லலாம்ல. நாங்களும் அடுத்த கட்டமா ஏதாவது பிளான் பண்ணுவோம்ல. கொஞ்சம் யோசிச்சு முடிவு சொல்லு திவ்யா.
ஏமா இவ்வளவு தூரம் கேட்கறோம்ல, நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறிய.
ம். எழுந்து போங்க.
என்னம்மா இது? எதுவா இருந்தாலும் சொல்லுமா, ஒரு பிரச்சனையும் இல்ல.
என்ன நீங்க எதுவா இருந்தாலும் சொல்லுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? ஏதாவது இருந்தா சொல்ல மாட்டாளா? அப்படி எதுவும் இருக்காது. நீங்க எதுவும் சொல்லாதீங்க.
ஏய் இருமா, நீ கொஞ்சம் நீ சொல்லுமா. நாங்க சொன்ன மாப்பிள்ளை நீ ஏன் வேணாங்கிற? இல்ல நாளைக்கு நாங்க கொன்ற ஜாதகத்தை.
அப்பா, நான் ஆல்ரெடி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் சொன்னல, பெருசா பேசுனீங்க. என் பொண்ணு தலையில கல்லு போட மாட்டா அப்படி இப்படின்னு என்னென்னோ பேசுனீங்க. இப்ப என்னாச்சு? இப்ப நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பண்ணி வச்சிட்டால. எனக்கு அப்பவே சந்தேகம். அப்பப்ப போன் பேசுவா, நான் போனா திடீர்னு போனை கட் பண்ணிடுவா. ராத்திரியில ரொம்ப நேரம் பேசுவா. உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லிருப்பேன், ஆனா நீங்க அப்படியே என் வாயை அடைச்சிட்டீங்கல்ல. இப்ப சொல்லிட்டால.
ஏய் ஏய் இரு, இப்ப என்ன அவ கொலை குத்தமா பண்ணிட்டா? லவ் தானே பண்ணிருக்கா, அவ்வளவுதானே. திவ்யா நீ சொல்லுமா, யாருமா அந்த பையன்?
அப்பா, அவன் பேரு அருள், காஃபி ஷாப்ல ஒர்க் பண்றான்.
காஃபி ஷாப்பா? டீ கடையில வேலை பாக்குறான்னு சொல்லு. காஃபி ஷாப்னு கௌரவமா சொல்ற.
அப்பா, அவன் நிஜமாவே காஃபி ஷாப்ல தான் ஒர்க் பண்றான். ஃபியூச்சர்ல ஒரு காஃபி ஷாப் சொந்தமா வைக்கணும்னு ஒரு எய்ம்ல தான்ப்பா இருக்கான்.
இட்ஸ் ஓகேம்மா. சரி, இத்தனை நாளா நீ சொல்லாம வச்சிருந்த பாரு, அதுதான் தப்பு. நீ சொல்லியிருந்தேன்னா எப்போ முடிவு எடுத்திருக்கலாம்லம்மா. சரி, ஒண்ணு பண்ணலாம்.
என்னப்பா?
நீ அந்த பையனை வர சொல்லு.
அப்பா, எப்படி அவனை சடனா வர சொல்றது?
பயப்படாதம்மா, வேணா ஒரு ஈவினிங்க வர சொல்ல, அப்பா பேசுறேன்.
சரிப்பா.
என்னங்க?
இரு, எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பையன் வரட்டும், பாத்துக்கலாம். Don't worry.
என்ன பாட்டி, நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பேன்னு பார்த்தா துணி மடிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா, நைட்லயே தூக்கம் வர மாட்டேங்குது, இதுல பகல்ல எங்க தூங்குறது?
அது சரி, நீ சமைச்சியா? நான் போய் சாப்பிடுறேன்.
ஏய் ஏய் ஏய், இரு, இங்க வா, இங்க வா, வந்து உக்காரு.
ம் என்ன பாட்டி? ம்
அது உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
அந்த ஃப்ராடு பையன் சுந்தரம் அவன் பொண்ணுக்கு ஆட்டோ ஓட்டுற விஷயமா உன்னை கூப்பிட்டான்னு சொன்னியே, நீ போனியா?
ம் போனேன். அந்த பொண்ண தினமும் வீட்ல இருந்து கூட்டிட்டு கோச்சிங் சென்டர்ல விட்டுட்டு திரும்ப கூட்டிட்டு வரணும்னு பேசியிருக்காரு.
அப்போ அவன் வலிய வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டான்னு சொல்லு.
ஆமா, நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறதால நமக்கு சாதகமா ஒவ்வொரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. சுந்தரத்தோட பொண்ணு விஷயம் மட்டும் இல்ல, அந்த ஆளு குடும்பத்தோட நெருங்கி பழகுறதுக்கான வாய்ப்பையும் கடவுள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு.
கடவுளே, அப்போ கூடிய சீக்கிரம் நீ நினைச்சத சாதிச்சு காட்டுவேன்னு சொல்லு.
நிச்சயமா.
மீனாட்சி, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல ஏன் உன் முகம் வாட்டமா இருக்கு?
அந்த சுந்தரத்தோட பொண்ணை நினைச்சாதான் பாட்டி எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்னை விட வயசு கம்மி, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. சுந்தர மாதிரி ஒரு ஃப்ராடுக்கு அப்படி ஒரு தங்கமான பொண்ணு.
அப்படியா சொல்ற?
அந்த பொண்ணு அவங்க அப்பாவ நல்லவன் யோகியோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு.
சுந்தரம் மாதிரி அயோக்கிய பயலுங்கெல்லாம் வீட்டுல பொண்டாட்டி புள்ளகிட்ட தன்னை பெரிய யோகிய சிகாமணின்னு நம்ப வச்சு டிராமா பண்ணிட்டு இருப்பாங்க.
உண்மைதான் பாட்டி. தான் அப்பாவ நல்லவன் யோகியோன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற வைஷ்ணவிக்கு ஒரு நாள் அவங்க அப்பாவோட உண்மையான முகம் தெரிய வரும்போது பாவம் அவ எப்படி துடிச்சு போவா. அத நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? சரி, அந்த பொண்ணுக்காக நாம வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? ஆமா, நீ அடுத்து என்ன பண்ண போற?
இப்பதானே பொண்ணு பழக ஆரம்பிச்சிருக்கா. வீட்டு வாசல் வரைக்கும் தான் போயிருக்கேன். மெல்ல வீட்டுக்குள்ள போகணும், அங்க இருக்கவங்க கூட நெருக்கமா பழகணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இருக்கு அந்த சுந்தரத்துக்கு.
ம்.